தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா, எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். தூய மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து அருள்வாக்கு, அதிகாரம் 18, இறை திருவசனம் 4. இந்த சிறு பிள்ளைகளைப் போல தம்மை தாழ்த்தி கொள்பவரே விண்ணரசில் மிக பெரியவர். என் உயிரான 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 இயேசு, உயிரோடு கலந்து என் உயிரை நான் உம்மை துதிப்பேன். என் உயிரான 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 இயேசு, உயிரோடு கலந்து என் உயிரை நான் உம்மை துதிப்பேன். உலகமெல்லாம் வெறுமையையா, உறவு எல்லாம் வெறுமையையா, உன்னாமம் துதிக்கையிலே இயேசையா, உம்மை நான் ரசிக்கையிலே தேவா, என் உயிரான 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 இயேசு, என் உயிரான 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 இயேசு, என் உயிரோடு கலந்து என் உயிரை நான் உம்மை துதிப்பேன். என் உயிரை நான் உம்மை துதிப்பேன். வாழ்கின்றவரும் எங்களை காண்கின்றவரும் எங்கும் நிறைந்து எங்களை காத்து வழி நடத்தி வருகின்ற எங்கள் அன்பு தந்தையே இறைவா, எம் வாழ்நாளில் மீண்டும் ஒரு நாளை கூட்டி கொடுத்து நாங்கள் இந்த நாளை உமது அருள் ஆசியினால் தொடங்கி உமது பேரன்பால் நாங்கள் இந்த நாளின் இறுதி வரையை காணச் செய்த கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீர் முன் குறித்து வைத்த அனைத்து ஆசிர்வாதங்களுக்காகவும் வழிகாட்டுதல்களுக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். இறைவா, இதோ இந்த வருடத்தின் இறுதி சனிக்கிழமையை உம் அன்னை கன்னிமரியாளுக்கு குடும்பத்தினரோடு நன்றி செலுத்த நீர் கொடுத்த இந்த அருமையான நாளுக்காக நன்றி செலுத்துகின்றோம். உம் இறைமகன் பிறப்பு விழாவின் என் கிழமையில் இதோ உம் இறைமகனுக்காக ஏரோது கையிலிருந்து தன் உயிரை மாய்த்து கொண்ட மாசில்லா குழந்தைகளின் பெருவிழாவை இன்றைய நாளிலே நாங்கள் கொண்டாடி மகிழோம். அதற்கான வாய்ப்பினை கொடுத்தீர், அதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவர. இறைவா, அந்த ஏரோது மன்னனின் காலத்திலிருந்து இந்த நாள் வரை குழந்தைகள் மாசற்ற குழந்தைகளாக விலை மதிப்பற்ற முறையில் ஒவ்வொரு நாளும் பல்வேறு விதமான சோகங்களை அனுபவித்து வருகின்ற அனைத்து குழந்தைகளையும் இந்த நாளில சிறப்பான விதத்திலே உம்மிடத்திலே ஒப்பு கொடுக்கின்றோம். இறைவா, குழந்தைகளை என்னிடம் வரவிடுங்கள், அவர்களை தடுக்காதீர்கள், இறையாட்சி இத்தகையோருக்கே என்று கூறினீரே. இதோ அகில உலகத்தில் உள்ள எல்லா குழந்தைகளையும் உம் திருவடியிலே அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. நீங்கள் மனம் திரும்பி சிறு பிள்ளைகளைப் போல் ஆகாவிட்டால் விண்ணரசில் புகமாட்டீர்கள் என்று கூறினீரே தகப்பனே. எங்கள் மனமாற்றம் சிறு பிள்ளைகளைப் போல் அந்த கள்ளம் கபடற்ற தன்மையை கொண்டு வாழ எமக்கு நீர் அழைப்பு விடுக்கின்றீர். இன்னும் சிறப்பாக சிறு பிள்ளையைப் போல தன்னைத்தானே தாழ்த்தி கொள்பவன் விண்ணரசில் மிக பெரியவான் பாக்கியவான் என்று கூறுகின்றீர். ஆண்டவரே, சிறு பிள்ளை ஒன்றை என் பெயரால் ஏற்றுக்கொள்பவர் என்னையே ஏற்றுக்கொள்கிறார் என்கிறீர். ஆம் ஆண்டவரே, இதோ இந்த சிறு குழந்தைகளை நாங்கள் உம் திருப்பாதத்திலே ஒப்பு கொடுக்கின்றோம். குழந்தைகளிடமுள்ள அந்த மனப்பான்மை, கள்ளம் கபடற்ற பால் மனம் கொண்ட வெண்மை மனம் கொண்ட அந்த மனதை நாங்கள் கொண்டு வாழ எங்களுக்கு அருளையும் ஆற்றலையும் தருவீராக. அன்பு ஆண்டவரே, தன்னைத்தானே தாழ்த்தி கொள்கிறவர் விண்ணரசில் மிக பெரியவர் என்று கூறுகிறீர். தாழ்ச்சியான மனநிலையை நாங்கள் கொண்டு வாழ எங்களை நீர் கிருபை செய்வீராக. அன்பு ஆண்டவரே, இந்த நேரத்தில் சிறப்பாக குழந்தைகள் பல நிலைகளில் இருக்கிறார்கள். பச்சிளம் குழந்தைகள் பிறந்தவுடன் தனது பெற்றோரால் ஏற்றுக்கொள்ளப்பட முடியாமல் வெளியே தூக்கி எறியப்படுகின்ற குழந்தைகளை ஒப்பு கொடுக்கின்றோம் ராஜா. செல்வச் செழிப்பில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற குழந்தைகளை ஏற்றுக்கொள்ளும் இவ்வுலகம் ஏழை எளிய மனப்பான்மை கொண்ட குழந்தைகளை ஏற்றுக்கொள்ள முடியாமல் வெளியில் தூக்கி எறிகின்ற கொடுமை, பெண் சிசுவை தூக்கி எறிகின்ற கொடுமை, இதற்கு உள்ளாகியிருக்கின்ற பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. வளர்க்கப்படுவதால் குழந்தைக்கு உரிய உணவு கிடைக்க முடியாமல் பல்வேறு விதமான நோயினால் பாதிக்கப்பட்ட பிள்ளைகள், அடிப்படை வசதி கூட இல்லாமல் தவித்து வாழுகின்ற குழந்தைகள், உடல் உறுப்புகளில் பல்வேறு விதமான எதிர்பார்ப்பற்ற சூழ்நிலையிலே பிறந்த எதிர்மறையான குழந்தைகள், நல்ல அறிவும் வாய்ப்பும் இல்லாமல் உடல் பிரச்சனைகள், கண், கால், மூக்கு, கால், கை, வாய் ஊனம், கண் பார்வை இல்லாமல் என பல்வேறு ஊனங்களோடு பிறந்த குழந்தைகள், பெற்றோர்களால் கைவிடப்பட்ட குழந்தைகள், பெற்றோர்கள் ஒரு பக்கம் பிள்ளைகள் ஒரு பக்கம் என்று வாழ்ந்து கொண்டிருக்கின்ற குழந்தைகள், பேச இயலாத வண்ணம், பார்க்க இயலாத வண்ணம், கேட்க இயலாத வண்ணம், நடக்க முடியாத வண்ணம் இருக்கின்ற அனைத்து பெஞ்சு குழந்தைகள், இறைவா எனக்கு குழந்தைகள் வேண்டாம் என்று பெற்றோர்களால் தூக்கி எறியப்பட்ட குழந்தைகள் என அனைவரையும் இதோ இந்த இரவு அர்ப்பண ஜெபத்தில் உம் திருமுன்னால் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இந்த பிள்ளைகளுக்கு நீர்தாமே எல்லாமுமாயிருந்தருளும். இவர்களை நல்ல முறையில் ஏற்று வளர்க்கின்ற தன்னார்வ பிள்ளைகளையும் உம் திருவடியிலே அர்ப்பணிக்கின்றோம். இறைவா, இதோ சிறு குழந்தைகளுக்காக ஒப்பு கொடுக்கப்பட்ட இந்த நாள் தாய் திரு அவையில் கொண்டாடி மகிழ்ந்த மாசில்லா குழந்தைகளின் விழாவில் அனைத்து குழந்தைகளையும் நாங்கள் இந்த நேரத்திலே உம்மிடம் முறையிட்ட குழந்தைகளையும் சிறப்பான விதத்திலே நாங்கள் இந்த இரவு அர்ப்பண செபத்தில் உம் திருவடியில் அர்ப்பணிக்கிறோம். சிறப்பாக அன்னை கன்னிமரியாளுக்கு இந்த 2024ஆம் ஆண்டின் இறுதி சனிக்கிழமையில அன்னையின் திரு பாதத்தில அன்னையின் மடியில அனைத்து குழந்தைகளும் ஒப்பு கொடுக்கின்றோம். தேவைகளோடும் கவலைகளோடும் கஷ்டங்களோடும் இந்த குழந்தைகளை வளர்க்க இயலாமல் இருக்கின்றவர்களையும் ஒப்பு கொடுக்கின்றோம். இப்படியாக பல்வேறு நிலையில் உள்ள குழந்தைகளை இந்த இரவு வேளையிலே நீர் தொடும், ஆசிர்வதியும், புனிதப்படுத்தியருளும். அன்பிறைவா, இந்த இரவை நாங்கள் உமக்கே அர்ப்பணிக்கின்றோம். இப்பேற்பட்ட குழந்தைகளை இந்த இரவு அர்ப்பண செபத்தின் வழியாக செபிக்க எமக்கென்று நீர் கொடுத்த உள் தூண்டுதல்களுக்காக நன்றி கூறி இந்த அகில உலகத்தில் உள்ள எல்லா பிள்ளைகளையும் அனைத்து உம் அடியார்களையும் உம் திருவடியில் அர்ப்பணிக்கின்றோம். இந்த இரவானது அகில உலகத்தில் உள்ள ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அருளையும் ஆசிரையும் இரக்கத்தையும் கொடுக்கின்ற இரவாகவும், சிறப்பாக சின்னம் சிறு மொட்டுக்களாக உள்ள அனைத்து மாசில்லா குழந்தைகளுக்கு நலமும் வளமும் உடலுள்ள சுகத்தையும் கொடுக்கின்ற இரவாகவும் அமைய அருள் புரிய வேண்டுமா எங்கள் ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திவ்ய நாமத்தில் ஜெபிக்கின்றோம். எம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.
எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.